நான் எடுக்கூடாது சொல்லியிருக்கிறேன், எடுக்கூடாது சொல்லியிருக்கிறேன். அம்மா முடிஞ்சது. பாப்பா கழிச்சு ஆகணும். சரி
அதான் இப்போ கிழிச்சு போட்டுருவா.
ஓகே.
நானும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, பதம் வச்சு ஆடிட்டு இருக்கேன்.
ஆ பரதநாட்டியம். போய் பாடி உட்காந்துருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் படிச்சுல முடிச்சிட்டேன். எனக்கு நாளைக்கு லீவு, நான் இதை கத்துக்கணும். போ.
இங்கே பாரு செல்லம், இந்த குரங்கு மாதிரி மேலே நின்று ஆடுது. குரங்காதான் இருந்திருப்பி ஒருவேளை நீ தான்.
நீங்க தான் குரங்கு. இதுதான் குரங்கு. இதுதான் குரங்கு கிடையாது. ஓடு ஓடு.
என்ன பண்ணிட்டு கிடக்கு இங்கே கிடந்து? தண்ணி அவ்வளோத்தையும் கொட்டி வச்சிருக்க இங்கேருந்து. ம் ஹோய், என்ன பண்ணி வச்சிருக்க? தண்ணி அவ்வளோத்தையும் கொட்டியிருக்க. அட்டி உளும், சேட்டை பண்ணக்கூடாதே நண்டே.
ஏய், அடி அடி, தண்ணி அலையக்கூடாது. ஏய், என்ன சேட்டை உனக்கு? தண்ணி அலையிற வேலை. அக்காவா?
எழுதுறியா இல்லையா? இந்தா, கேக்கல. என்ன? ம். டி.